திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய தேன் தமிழ் திருவாசகம் எட்டாம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆறு, நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தே நெம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. இச்சிறியேனாகிய அடியவனை இறைவா, உன் பெருங்கருணையினால் என் உள்ளத்தில் கலந்து உனையன்றி வேறு நினைவின்றி இருக்குமாறு செய்து ஆண்டு கொண்டாய். காளை எருதேறும் எங்கள் ஈசனே, என்னை விட்டுவிடாமல் பார்த்து கொண்டே நின்றாய். கோபாவேசங்கொண்ட புலியின் தோலை ஆடையாக உடுத்தி நின்றாய். நிலையான சூட்சம உடம்பான ஊராகிய உத்தர கோச மங்கையில் கோனாக நின்ற அரசே, ஒளி வீசும் சடாமுடியை உடையவனே, இவ்வுலக பொய் வாழ்வில் உழன்று தளர்ந்து விட்டேன். எம்பெருமானே, உன் அருள் இன்பத்தை அளித்து நான் சோர்ந்து போகா வண்ணம் என்னை தாங்கிக் கொள். கொள்ளேர் பிளவகலா தடங்கொங்கையர் கோவை செவ்வாய் வில்லேனெனினும் விடுதி கண்டாய் நின் விழு தொழும்பின் உள்ளேன் புறம் அல்லேன் உத்தர கோசமங்கை கரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டது எக்காரணமே. கொள் என்ற சின்ன தானியத்தின் அளவு கூட பிரியாது மங்கையரின் அழகிய கொங்கைகளில் படிந்து அவளது கொவ்வை பழம் போன்ற சிவந்த உதடுகளை பற்றி சிற்றின்பம் அனுபவிக்கும் திருட்டு காமகுணம் உடையவன் நான் என்பதை அறிந்த இறைவா, நீயே என்னை வலிய வந்து ஆண்டு கொண்டாய். ஆதலால் என்னை இப்போது வரை கைவிடாமல் காத்தருள் புரிகின்றாய். அதன் காரணம் என்ன? நான் உன்னுடைய சீரிய தொண்டில் ஈடுபட்டிருப்பவன். காம வேட்கை கொண்டவனாய் இருப்பினும் நான் உனக்கு புறம்பானவன் இல்லை. உன் திருவடி பற்றி தொழும் அடியார்களுக்கு நான் வேற்றான் இல்லேன். எனது உயிர் விளங்கும் உத்தர கோச மங்கைக்கு அரசே, எனது கள்ளத்தனங்கள் யாவையும் ஒழியச் செய்து உன் திருவடியில் என்னை நிரந்தரனாக்குவாய். ஈசா.
காருறு கன்னியர் ஐம்புல நாற்றங்கரை மரமாய் வேறொரு வேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர். ஊருறைவாய் மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே வாரொரு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. கருமையான கண்களையுடைய பெண்களின் காம வலையில் சிக்கி என் ஐம்புலன்களும் வீழ்ந்து கிடக்கின்றது. அதனால் ஆற்றங்கரையில் நின்றிருக்கும் மரம் ஆற்று வெள்ள நீரில் வேர் அரிக்கப்பட்டு அடியோடு சாய்வது போல் என் உடலை சாய்க்க என் ஐம்பொறிகளும் காம நோயால் அரித்து அழிந்து அரித்து அழித்து கொண்டிருக்கின்றது. இறைவா, இந்த உலக இச்சையில் என்னை விட்டுவிடாதே. என் ஐம்புலன்களையும் உன் திருவடியில் அடக்கி அவை பேரின்பத்தை காண அருள் செய்வாய். என் ஆருயிரான திருவாரூரில் இருப்பவனே, அவ்வுயிருக்குள் விளங்கும் உத்தர கோச மங்கை என்னும் மெய்ப்பொருளாய் நின்றாலும் என் அரசே, கச்சை அணிந்த மென்முலையாளாகிய உமையவளை இடபாகம் கொண்டு விளங்கும் என் இறைவா, என் குற்றங்களை நீக்கி என்னை மெய்ஞான பாதையில் வளர்ப்பவன் நீயே. வளர்க்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று. ஒளிர்கின்ற நீள்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் வண்ண தோற்ற செழுஞ்சுடரே. என்றும் குன்றாமல் வளர்கின்ற நின் அருளை உன் கருணையினால் என்னை உன் கையால் வளைத்து பிடித்தாய். அதை நான் உணராமல் உனது மெய்ப்பொருளை விட்டு நீங்கி இடது பக்கம் மிளிர்கின்ற மாயையில் நின்று இவ்வுலக ஆசையில் வீழ்ந்து உழன்று வந்த என்னை விடுவித்து உன் அடிமையாக ஆக்கி பார்த்தாய். பூரண நிலவு போல் என் அறிவை வளர்த்து தெளிந்த ஞானம் கொடுத்து ஒன்றான ஒன்றான மெய்ப்பொருளாய் விளங்கி நின்றாய். என் உயிரில் ஒளிர்கின்ற நீண்ட சடாமுடியுடைய இறைவனே, உத்தர கோச மங்கை என்னும் கோயிலில் குடியிருக்கும் அரசே, தெளிந்த பொன்னின் ஒளியாய் அப்பொன்னம்பலத்தில் மின்னும் மேனியை உடைய பேரொளிச் சுடராய் நின்ற ஈசனே. செழிகின்ற தீ புகு விட்டிலின் சின்மொழியாரில் பண்ணாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாயருகால். உழுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழி நின்று நின்னருளாரமுதூட்ட மறுத்தனனே.
கொழுந்து விட்டு எரியும் தீயில் புகுந்து இறக்கும் விட்டில் பூச்சியைப் போல் சில்லென்று குளிர்ச்சியான மொழி பேசி காமவலை வீசும் பெண்களிடம் கூடி பல காலங்களாக சிற்றின்ப சேற்றில் அழுந்தி விழுந்து கிடந்த என்னை அதை விட்டு விலகும்படி செய்து உனக்கே என்னை அடிமையாக்கி கொண்டாய். வட்ட வடிவமான பத்தாம் வாசல் வழி திறக்க ஆறு ஆதாரங்களையும் வாசிக்காலால் கடந்து ஏர் உழுவது போல் உழுது சகஸ்ர தலம் சகஸ்ர தல மலரில் சேர்ந்தால் அந்த உத்தர கோச மங்கை அரசனை கண்டு இன்புறலாம் என்ற உண்மையை உணர்த்தினாய். அவ்வழியில் நின்று நின் அருள் பெற்று நீ தரும் அமுதம் அருந்தாமல் இருக்கின்றேனே. ஆறு காலுடைய வண்டு ரீங்காரமிட்டு நீ சூடும் கொன்றை மாலை பூவில் அமர்ந்து தேன் உண்டு களிப்பது போல் நான் உன் மலர் திருவடி சேர்ந்தும் இன்னும் ஈசன் ஆறு அமிர்தம் ஊட்ட மறுக்கின்றானே. உன் திருவருள் அடையும் நாள் இன்னும் வரவில்லையே இறைவா, நான் என் செய்வேன்? மறுத்தனன் யானுன் அருளறியாமையின் என் மணியே, வெறுத்தெனை நீ விட்டிடுதி கண்டாய் வினையின் தொகுதி. ஒரு தெனையாண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே, பொறுப்பாரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. என் கண்மணியே, உன் அருள் அடையும் வீடு என்பதை நான் அறிந்து கொள்ளாமல் அறியாமை இருளில் மூழ்கி மலத்தை தின்னும் நாய் போல் உலக இன்பங்களில் வீழ்ந்து கிடந்ததால் தானோ நீ எனக்கு அமிர்தம் தர மறுத்துவிட்டாய். அதை நினைத்து என்னை வெறுத்து ஒதுக்காமல் என்னை நீ விட்டுவிடாமல் ஆண்டு கொண்டாய். அவையெல்லாம் என் கர்ம வினையால் ஏற்பட்ட சேர்க்கைகளே. அந்த அந்த என் கர்ம வினை தொகுதிகள் யாவையும் அகற்றி உன் அருள் அமிர்தம் தந்து என்னை ஆண்டு கொள் கருணை கடலே. உத்தர கோசமங்கையில் உறையும் என் அரசே ஈசா, நீயே யாவினும் பெரியோன். அறியாமையால் செய்த தவறுகளை பொறுத்து மன்னிப்பது தானே பெரியோர் செயல். ஆதலால் சிறியேனாகிய நாயேன் வாழ்ந்த பொய் வாழ்வை பொருட்படுத்தாது உன் கருணையால் அருள் செய்து ஆதரிப்பாய் இறைவா. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தி கொண்ட மெய்யவனே விட்டிடுதி கண்டாய் விடம் முன்மிடற்று. மையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே, செய்யவனே சிவனே சிறியேன் பாவம் தீர்ப்பவனே.
பொய்யிலே உழன்று கிடந்த அடியேனையும் ஒரு பொருளாக மதித்து என் பொய்மையை பெற்ற தாயைப் போல் மூடி மறைத்து ஒன்றான மெய்ப்பொருளாய் நின்று என்னை ஆண்டு கொண்ட பெருமானே, என்னை நீ விட்டுவிடாமல் அடிமையாக்கி கொண்டாய். ஆலகால விஷத்தை உண்டு தன் கண்டத்தில் கரிய நிறம் கொண்டு என்றும் நிலையாய் நிற்கும் உத்தர கோச மங்கை நகர் ஆளும் அரசே, எல்லாம் செய்ய வல்லவனே, சிவந்த மேனியுடைய சிவனே, இச்சிறியேன் பிறப்பை ஒழித்து இறவா வரம் அருள்வாய். தீர்க்கின்ற வாரென் பிழையை நின் சீரருள் என் கொள்ளென்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் வீரவார் வெறுவ ஆர்க்கின்றதார் விடை உத்தர கோசமங்கை கரசே ஈர்க்கின்ற அஞ்சொடு அச்சம் வினை ஏனை இருதலையே. நான் செய்த குற்றங்களை எல்லாம் நினைந்து உன் சிறப்புடைய அருள் எவ்வாறு தீர்க்குமோ என்று, எப்போது என்னை ஏற்றுக்கொள்வாயோ என்று உள்ளுக்குள் புழுங்கி உடல் வேர்த்து நிற்கின்ற என்னை நீ விட்டுவிட்டு வேடிக்கை பார்ப்பாயோ? இடப வாகனா, உன் காளையின் கழுத்தில் அணிந்திருக்கும் மணிகளின் கிண்கிணி ஒலியே பகைவர்களை பயமுறுத்தி ஓட்டுகின்றது. என் ஆருயிர் வாழும் உத்தர கோச மங்கையை ஆளும் அரசே, உலக இச்சைக்கு இழுக்கும் ஐம்பொறிகளும் அடையும் இன்பம் ஒரு புறமும், அதனால் வரும் துன்பம் பற்றிய அச்சம் ஒரு புறமும் இழுத்து வினையேனை இருதலை கொல்லி போல் அலைக்கழிக்கின்றது. இறைவா, நான் என் செய்வேன்? என் வினை தீர்ப்பாய். இருதலை கொல்லியின் உள்ளெரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே ஒரு தலை மூயிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. இரு பக்கமும் எரிகின்ற தீயின் நடுவில் மாட்டிக்கொண்ட எறும்பைப் போல துன்புற்று நான் உலக வாழ்வினும் உன்னை அடைய வேண்டும் என்ற பரவாழ்வினும் இருந்து இரு தலை கொல்லி எறும்புக்கு சமமாக வாழ்ந்து கொண்டுள்ளேன். உலக மாயையில் உழன்ற போதும் உன்னை பிரிந்திருக்கும் துயரை தாங்க முடியாது தலைவிரி கோலமாய் திரிந்து தத்தளித்து தவித்து கிடந்தேன். இத்துன்பத்தை விலகச் செய்து நீயே குருவாக வந்து இறைவா என்னை ஆட்கொண்டாய். அளவு காண முடியாத மூன்று உலகங்களுக்கும் ஒரே தலைவனாக விளங்கும் ஒப்பற்ற எம் பெருமானே, அழியாத உத்தர கோச மங்கை நகர அரசே, போரில் வெற்றி கொள்ளும் திரிசூலத்தை தன் வலக்கையில் தாங்கி பொன்னொழியாய் ஒளி வீசி பொலிபவனே, என் இறைவனாகிய ஈசன்.
பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்றாக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாயளி தேர்விலறி ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோசமங்கை கரசே வழி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டே. ஒளியாய் பொலிகின்ற ஒன்றே நின் திருவடி என்று அறிந்து அந்த மெய்யுடம்பில் புகுந்து வாழ வேண்டும் என்றும் நான் என்று எண்ணியிருந்த இந்த பொய்யுடம்பை நீக்கி மெய்வாழ்வை பெற்று உன் அருளை அடைய வேண்டும் என்றும் மெலிந்து வாடி நிற்கின்ற என்னை கருணையுடன் கண்டு ஆண்டு கொண்டாய். வண்டானது தொண்டையிலிருந்து எழுப்பும் ரீங்கார இசையால் ஒலி கொடுத்து பூவில் அமர்ந்து தேன் உண்டு இன்புறுவது போல் அடியேனும் நாதத்தால் ஒலி எழுப்பி ஒளி நின்ற உன் திருவடியில் புகுந்து பேரின்பம் காண வேண்டும். அவ்வொளி விளங்கும் நகரான உத்தர கோச மங்கைக்கு அரசே, மகா மேருவாகிய வலிமை மிக்க வில்லினால் நீ முப்புறங்களையும் சிரித்தே எரித்தாய். திரிசூலம், வில், அம்பு போன்ற ஆயுதங்களைக் கொண்டு பகைவர்களை அழிக்காமல் மாறுபட்டு கண்ணால் பார்த்தே முப்புறங்களையும் அசுரர்களையும் காமனையும் நீ எரித்து அழித்த மாவீரன்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.